Hi, hello, goodmorning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப thanks. Actually நிறைய பேர் வந்து நான் எவ்ரிடே போடுற வீடியோவுக்கு நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. என்னுடைய பர்சனலாக என்னுடைய இன்ஸ்டாலையும் என்னுடைய மெசஞ்சர்லேயும் வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய நம்பர் தெரிஞ்சவங்களாம் எனக்கு நம்பர்லேயும் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. இந்த நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. சம்டைம்ஸ் ரொம்ப டவுனாக இருக்கும்போது ஆர் ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணும்போது இந்த வார்த்தைகள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குது. மோசமாக ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் நிறையா இந்த மாதிரி வீடியோ உங்க போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் ஹைலைட் பண்ணி அதுக்கு ஒரு விளக்கங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் நேற்று வந்து அந்த ஒரு பிரேக்கப் பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறது வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு கணவன் மனைவிக்குள்ள புரிதல் எப்படி இருக்கணும், அதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம், சரிங்களா? ஏன்னா கணவன் மனைவின்ற ஒரு உறவு வந்து ரொம்ப புனிதமான உறவு இல்லையா? அந்த உறவுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அந்த குடும்பம்ன்ற அந்த மரம் வந்து நல்லா செழிச்சு வளராது. எப்படி ஒரு செடிக்கு வந்து நம்ம உரம் போட்டு அதை வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் நம்முடைய குடும்ப உறவு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், மரியாதை கொடுக்க கற்றுக்கணும், நல்ல புரிதல் இருக்கணும், அப்புறம் என்ன விட்டு கொடுத்து போகிற ப பழக்கங்கள் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அது ஆயிரம் காலத்து பயிர்னு சொன்ன மாதிரி நல்ல செழிப்போடு அந்த திருமண வாழ்க்கை அமையும், சரியா? அதுக்கு என்ன பண்ணணும்? அப்படி விட்டு கொடுத்து வாழ்கிறதுக்குன்னா, அப்போ நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டே இருந்தால் நம்மளை இலக்காரமாக நினச்சிருவாங்கல்ல வசிமா அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை, அதை எப்படி விட்டு கொடுத்து வாழணும், எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட வாழணும்னு சொல்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் மறக்காமல் நீங்கள் எனக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்கள் எல்லாருக்கும் புரியும், சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? கடவுளே வந்து நம்மளை பிளஸ் பண்ணுறதை விட ஒரு பெரிய சக்தி எதில் தெரியுமா இருக்குது? ஒரு husband and wife or wife and husband ஒருத்தர் ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணி பிளஸ் பண்ணுறது தான், புரியுதுங்களா? ஒரு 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 வீட்டோட ஒரு தலைவன் வந்து ஒரு குடும்பத்துடைய தலைவனாக இருக்கிறவர் எப்படின்னா ஒரு கடவுளுக்கு சமம். எப்படின்னா தன்னுடைய பலத்தை வச்சு ஒரு குடும்பத்தை அடக்கிறது கிடையாது. அந்த பலத்தை வச்சு ஒரு குடும்பத்தை உயர்த்துற சமயத்துல அந்த குடும்ப தலைவன் ஒரு கடவுளுக்கு சமமானவனா நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்ம பார்க்குறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம செய்யக்கூடாத விஷயம், நீ இல்லாமல் நான் வாழவேன் அப்படின்னு சொல்றது தான் ரொம்ப தப்பான விஷயம். நீ இல்லாமல் நான் வாழ்றதுன்றது அது எவ்வளோ ஒரு ஒரு காயப்படுத்துகிற காரியம் இல்லையா? ஒரு ஒரு குடும்பம்னா என்ன? புருஷன் மனைவி, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் வந்து உண்மையான ஒரு கணவன் மனைவி பந்தம். அந்த பந்தத்தில் நீ இல்லாட்டினா நான் நல்லா இருந்திருப்பேன், நீ நீ இல்லாமல் என் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா நான் இப்படியெல்லாம் சாதிச்சிருப்பேன்னு சொல்கிறது எந்த விதத்தில் வந்து அது சம அது வந்து சரி நம்ம யோசிப்போம். ஒரு கல்யாணம் ஆன உடனே ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ ஒரு திருமணம் ஆனோன்னு எதிர்பார்க்கறது என்ன, என்ன சொல்றது, அது ஒரு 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 ஸ்பெஷலைசேஷன் எதுவுமே தேவையில்லை. என்ன வேணும் அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது தான் நம்மளுடைய முக்கியமான விஷயம் இருக்கும். வெளியில் ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க, அவங்க பேசுகிற வார்த்தைகள்லாம் அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும், அவன் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியர், அவங்க பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப கேவலமாக இருக்கும், புரியுதுங்களா? நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவர் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஐயோ இவங்க பார்த்தா இவ்வளோ ஸ்கில்டு பர்சனாக இருக்காங்களே, எப்படி இவங்க வார்த்தைகள்லாம் இப்படி வருதுன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? இது எல்லாமே வந்து என்னன்னா வெளி உலகத்துக்காக பூசி மெழுகிற ஒரு வாழ்க்கை. ஆனால் நிஜ வாழ்க்கையில இப்படி இருக்கிறதுன்றது ரொம்ப கேவலமான விஷயம், சரிங்களா? இந்த சூழ்நிலையில ஒரு ஆண் ஒரு பெண் கணவன் மனைவியா வந்துட்டோம்னா எது பண்ணக்கூடாதுன்றது மட்டும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனிமே நான் சொல்ல போகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது இனிமேல் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம். கல்யாணம்னு ஒன்று ஆகி குழந்தைன்னு ஒன்று பிறந்துச்சுன்னா ஒரு கோபத்துலேயோ இல்லை ஒரு அவசரத்துலேயோ பாதி வார்த்தைகள் நம்ம கண்ட்ரோல் இல்லாமலே சம்பந்தம் இல்லாமல் பேசுவோம் இல்லையா? நம்ம மூளைக்கும் வாய்க்கும் பாதி நேரம் சம்பந்தமே இருக்காது. ஏதோ அது பாட்டுக்கு திறந்து விட்ட டேப் மாதிரி இப்போ கொட்டிக்கிட்டே இருப்போம். அந்த டேப்புக்கான கண்ட்ரோல் நம்மக்கிட்ட வரணும். அது நம்மக்கிட்ட வருதோ இல்லையோ, கணவர்கிட்டயோ மனைவிக்கிட்டயோ யாராவது ஒருத்தர்கிட்டயாவது அந்த கண்ட்ரோல் இருக்கணும். ரெண்டு பேரும் செய்யக்கூடாத ஒரு விஷயம் தெரியுமா? முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நம்ம இப்போவும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லவே கூடாது. என்னென்னா, நீ இல்லாமல் நான் வாழ்ந்துருவேன்னு சொல்கிறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். சில என்ன நினைப்பாங்கன்னா, நான் ரொம்ப பெரிய ஸ்கில்லு, உன்னால தான் நான் நல்லா இருக்கேன்னு நினச்சிக்காத, நீ இல்லாட்டாலும் நான் நல்லா வாழ முடியும், என்னால் தானாகவே வாழ முடியும்னு அப்படி பேசுகிற ஒரு லார்டு என்ன பண்ணணும் தெரியுமா? மூடிட்டு கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கும். எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? இதே ஒரு ஆஃபீஸில் சேர்ந்துருக்கோம்னா ஒரு வேலையை விட்டு வர போகிறோம்னா டக்குன்னு ஒரு வர முடியுமா? பேப்பர் போடணும். இதே ஒரு வேலைக்கு போகணுன்னா அதுக்கு இன்டர்வியூ போடணும். அங்கே அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஏன்? அங்கே மாதம் ஆனால் நமக்கு சம்பளம் வருது. இங்கே அங்கே அமைதியாக இருக்கிறது நம்மளுடைய பரம்பரையை உருவாக்குற நம்ம குடும்பத்துக்கிட்ட இல்லை நம்முடைய மனைவி கிட்ட இப்படி தெனாவட்டா பேசினா எப்படி இருக்கும்? நிறைய பேருக்கு என்ன வரும்? கோபம் வேற மாதிரி வந்துடும். பட் கோபத்தில் வர்றது முடிவுகள் நம்ம எடுக்கணும். சில முடிவுகள் நம்மளால எடுக்க முடியாது. ஆனால் அந்த பெண்கள் என்ன பண்றாங்களோ இல்லை அந்த ஆண்களோ அந்த வெறுப்பை வந்து என்ன சொல்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்ல, அந்த வெறுப்பு அவங்களுடைய மதிப்பு ம ம மனசுல பதிஞ்சிடுது. அந்த வெறுப்பு வந்து என்னன்னா, நம்முடைய கடவுள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். அது நமக்கு அது ஒரு கர்மா மாதிரி ஆயிடுது. அதனால எந்த காரணத்துக்கும் நீ இல்லாம நான் வாழ்ந்துட்டேன்னு சொல்ற விஷயத்த தயவு செஞ்சு சொல்லாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்கலாம், ஆனால் அதை சொல்ற வேலை தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அது ரொம்ப தப்பான விஷயம், புரியுதா? நீங்க அழகா சொல்லாமா, நீ இல்லாட்டா என்னால் வாழ முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம், அதுவும் தப்பு இல்லை. திருவள்ளுவரோடு சொல்லியிருக்காரு, தேவைப்படுற நேரத்துல ஒரு பொய் பேசினா அது தப்பு இல்லை, புரியுதா? அதாவது என்ன சொல்ல, குடும்ப வாழ்க்கை வச்சுக்கிட்டே வேற ஆளுங்க கூட பொய்யோ இல்லை தவறான ஒரு வாழ்க்கை வாழ்றதையோ வந்து கிடையாது, புரியுதுங்களா? ஒரு போட்டிருக்க ஷர்ட் நல்லா இருக்கு, நீங்கள் நே போட்டிருந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்தது, நீ நீ நேற்று ஒர்க் பண்ணும்போது ஒரு பாட்டு பாடினீங்களே அது ரொம்ப நல்லா இருக்கு, அது மாதிரி போய் பேசினாலும் தப்பு கிடையாது, புரியுதோ? இருக்கோ இல்லையோ அது சொல்லலாமே. அதை சொல்றீங்களோ இல்லையோ, முதல்ல நீ இல்லாமல் நான் வாழ்ந்துருவேன்ற சொல்றது பெரிய தப்பு, புரியுதுங்களா? அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. செகண்ட், நீ இல்லைன்னா நான் நல்லா வாழ்ந்திருப்பேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அது அதை விட ரொம்ப கேவலமான விஷயம், புரியுதுங்களா? இது என்ன மீன் பண்ணுதுன்னா, நீ இல்லைன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், நீ இருக்கிறதால தான் நான் நல்லா இல்லை அப்படின்ற கன்வே பண்ணுற மாதிரி இருக்குல்ல. சிலர் இன்னும் டைரெக்டாக போயிட்டு நீ என்ன இருந்ததால தான் நான் நல்லாவே இல்லைன்ட்டு டைரெக்டாகவே போய் சொல்லிட்டு வந்துடுவாங்க. கூட இருக்கிற கணவன் மனைவியை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு மனைவி கணவனையோ இல்லை கணவன் மனைவியோ அப்ரிஷியேட் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. ஆனால் ஒருத்தர் உங்கள் கூட யாருமே வாழ மாட்டாங்க, வாழாத ஒருத்தவங்களை கொண்டு வந்து நம்ம வந்து நான் இன்னைக்கு அவங்க கூட இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும், இன்னைக்கு அவங்க கூட நான் கல்யாணம் ஆயிருந்தேன்னா இன்னைக்கு நான் நல்லா வாழ்ந்திருப்பேன், இன்னைக்கு நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம வாழ்க்கை என்ன ஆயிருக்க போகுது, நம்முடைய கர்மா நம்ம தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். ஆனால் இல்லாத ஒரு விஷயங்களை எப்பவும் நம்ம இருக்கிறவங்க முன்னாடி பேசுறது பழக்கத்தையே வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா? அந்த பழக்கம் ரொம்ப தப்பான விஷயம். நீ இல்லாமல் வாழ்ந்துடுன்னு சொல்லக்கூடாது, புரியுது? அது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். ரெண்டாவது, நீ இருக்கிறதால தான் நான் நல்லா இல்லைன்னு சொல்றது, அது ரொம்ப கேவலமான விஷயம். மூணாவது என்னன்னா, நீ நம்மளை அப்ரிஷியேட் பண்றீங்களோ இல்லையோ, இல்லாத ஒருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்றது ரொம்ப கொடுமையான விஷயம். அதுக்கும் அடுத்து என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு பேரை சொல்லி அது பிடிக்காதுன்னு தெரிஞ்சாலும் அதே பேரை சொல்லி நிக்நேம் வச்சு கூப்பிட்றது வேற, ஆசையாக கூப்பிட்றது வேற. ஆனால் இரிட்டேட் ஆகிற மாதிரி ஒரு பேரை சொல்லி கூப்பிட்றது இல்லை, உடம்ப குறை சொல்லிகிட்டே இருக்கிறது. எல்லாருக்குமே சினிமா ஆக்டர் மாதிரி ஒரு மாடல் மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்க தான் செய்யும். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. ஆனால் இது தப்பு கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் அவங்க எஃபர்ட் எடுத்து தான் அந்த உடம்பை அச்சீவ் பண்ணுறாங்க. அதுக்கான நேரம் இவங்களுக்கு இல்லை, புரியுதா? உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்ய போறீங்க, புரியுதுங்களா? டைம் இருந்தால் எஃபர்ட் எடுக்காமல் இருக்கிறவங்கள பற்றி நம்ம பேச வேண்டாம், புரியுதுங்களா? ஆனால் டைம் இல்லை, புரியுதா? ஏன்னா மாமனாரை பார்த்துக்கணும், மாமியாரை பார்த்துக்கணும், ரெண்டு பசங்களை பார்த்துக்கணும், புருஷனை பார்த்துக்கணும், மற்ற நம்ம குடும்பத்தில் உள்ள மற்ற உறவினெல்லாம் பார்த்துக்கணும். இவ்வளவும் செஞ்சு உடம்பையும் பார்த்துக்கணுன்றது ஓரளவு ஃபிட்டாக இருக்கிறாங்கன்னா அது அதை விட எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நான் வந்துட்டு நான் அப்படி இருக்கணும், அவங்க தான் ரொம்ப அழகாக இருக்குது, இவங்க நல்லா இல்லை அப்படிலாம் சொல்கிறதுன்றது ரொம்ப காயப்படுத்துகிற விஷயம். நீங்கள் உங்கள் மைண்டில் ஒன்று வச்சுருப்பீங்க, நமக்கான பொண்ணு இல்லை நமக்கான ஒரு ஆண் இப்படி தான் இருக்கணும் உருவத்தில்னு சொல்லிட்டு அது அச்சீவ் ஆகணும்னா என்ன என்ன தப்பு அது அச்சீவ் ஆகலைன்னா? அதுக்காக நேரம் ஆக இல்லாததால் தானே அவங்க அப்படி இருக்காங்க. ஆனால் அழகு ரொம்ப முக்கியம், ஒத்துக்கிறேன். ஆனால் ஆரோக்கியம் அதை விட ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? அது அழகாக இருக்கிறத விட ஆரோக்கியமாக இருக்கிறாங்களான்னு பாருங்களேன். அதை விட்டுட்டு பாடி ஷேமிங் பண்ணுறது, பேர் வச்சு சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, புரியுதுங்களா? அதை நம்ம நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. ரொம்ப வந்து என்ன சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக கேவலமாக ஒரு பப்ளிக் இடத்துல வச்சு தன் மனைவி ஆகட்டும் கணவன் ஆகட்டும் உருவ கேலி பண்ணி பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமாக நடந்துக்குது, புரியுதுங்களா? இது வந்து மனுஷங்களுக்கு மட்டும்தான், இந்த குடும்பம் வந்து மனுஷங்களுக்கு மட்டும்தான், மிருகங்களுக்கோ கிடையாது. அப்போது இந்த குடும்பத்தோட ஆணி வேறே என்னது, வீட்டில் இருக்கிற கணவன் மனைவிகள் தான். ஒவ்வொரு ஆண்மகனும் வந்துல நீங்கள் பெரிய ஆளாக இருக்கணும், பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கணும், கோடீஸ்வரனாக இருக்கணும், இல்லை வந்து ஒரு மந்திரியாக இருக்கணுன்றது இல்லை. இல்லை நீங்கள் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அதை விட முக்கியமானது வீட்டில் உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருந்ததுன்னா, ஒரு பலன் இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண தயார் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃப் கிட்ட ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ ஆரம்பிங்க. ஓ இதை பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு சில ஒரு ஒரு மெயில் ஆர் ஃபீமேல் வந்து கடவுளுக்கு சமமாயிடும். இதை நம்ம பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், கர்மா படி தான் நம்முடைய வாழ்க்கை மாறும். ஏன்னா நமக்காக ஒருத்தவங்க நம்மளை வெறுக்கிற மாதிரியே நமக்குள்ள அது பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம சொந்த மனைவி இல்லை நம்மளுடைய சொந்த கணவர் வந்துட்டு நம்மளை எப்போல்லாம் வெறுக்கிறாங்களோ அது நம்முடைய கர்ம பதிவாகிடும். புரியுதுங்களா? நமக்கு ஒரு நேரம் வரும், நீ பாரு நான் இல்லாமல் நீ எவ்வளோ கஷ்டப்படுவ பாருன்னு நம்ம கண்டிப்பாக நம்முடைய கணவரோ மனைவியோ நினைக்க வேண்டி வரும். ஒருவேளை இந்த ஜென்மத்தில் இது நடக்காமல் இருக்கலாம், ஒருவேளை இந்த ஜென்மத்தில் இது நடக்க நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், ஒருவேளை ஏதாவது ஒரு ஜென்மத்திலேயாவது கண்டிப்பாக இது நடக்கும். இதனால இது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னா டெய்லி உங்கள் கணவரையும் மனைவியோ மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. கட்டுங்க. என்ன பிளஸ் பண்ணணும்னு தெரியலன்னா சொல்லாதீங்க. மனைவியோ கணவரோ மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிளஸ் பண்ணிக்கும் போது நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன கெட்டது நினச்சிருந்தாலும் அது நல்லிஃபை ஆகிடும். புரியுதுங்களா? நான் ஃபிசிக்கலாக இதை டெய்லி பண்ணுங்க. நம்ம சுற்றி எவ்வளவு தான் கோடி கோடியாக சேர்த்துருந்தாலும் that is perishable. கணவன் ஒரு மனைவிக்கு வந்துட்டு உடம்பு மட்டுமல்ல பகிர்ந்துக்கல, தன் மூலமாக ஒரு உயிரையே கொண்டு வர கொண்டு வர அந்த உறவுக்கு வந்து மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லும் பொழுது நம்முடைய என்ன சொல்ல நம்முடைய நம்ம நம்மளை அறியாமல் நம்முடைய குடும்பம் வந்து என்ன சொல்ல ஒரு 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 ஃப்ளரிஷாக நம்முடைய குடும்பம் வந்து ரொம்ப ஒரு ஆசீர்வாதிச்சு அவ்வளோ அழகாக வாழும் இல்லையா? ஒரு கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிற போது அதுக்குரிய வந்த சக்தி வந்து வேற எந்த வாழ்த்துக்கும் கிடையாது. டெய்லி நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு எவ்வளோ சண்டை போட்டுப்போம் இல்லையா? நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றா உட்காந்து ரொம்ப சிம்பிளாக, புரியுதா? நான் இன்னைக்கு என்ன இன்னைக்கு இன்றைக்கி நம்ம என்ன சண்டை போட்டோம் நமக்கு தெரியல, ஆனால் சண்டை போடுறது நம்ம நோக்கம் கிடையாது. நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், நீ நல்லா இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன், ஏதோ முடியல, காசு இல்லையே, ஸோ ஏதோ ஒரு மனசில் குழப்பம் வருது, ஏதோ கோபத்தில் ஒரு வார்த்தை பேசிட்டேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லுங்களேன், அப்போவே அதோ வேனிஷ் ஆகி போயிடும். புரியுதுங்களா? அது எங்கே இருக்குன்னு தெரியாமல் வேப்பர் மாதிரி காணாமல் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு ஸ்ட்ரென்த் வரும். குடும்பத்தில் மற்றவங்க எதிர்க்க சண்டை போடாதீங்க. புரியுதுங்களா? இது நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறோம், சண்டை போட தான் செய்கிறோமே. பசங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சி ஸ்மார்ட்டாக சண்டை போடுறவங்களா இருப்பீங்க. நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு எதெல்லாம் தெரியலன்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தைங்க எமக்கு நம்ம நம்மளை பற்றி எது தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு நல்லா என்ன சொல்கிறது, சண்டை போடுற விஷயமாவது அவங்களுக்கு தெரியாமல் வச்சுக்கோங்க. இவ்வளோ கஷ்டப்படுறது யாருக்காக? உங்கள் குழந்தைகளுக்காக தானே. அந்த குழந்தைங்க நாளைக்கு வளர்ந்துச்சுன்னா என்ன பண்ணும், இதை ஒரு ரெஃபரன்ஸ் அந்த குழந்தைங்க எடுத்துக்கும். நடந்தது வந்து அஞ்சு வயசுல இருக்கலாம், அது ஐம்பது வயசுல அதை நினச்சி பார்க்கும்பொழுது அந்த கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் அந்த குழந்தை. அந்த கஷ்டத்துக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாதுல்ல. நம்ம எல்லாரும் ஒரு இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழணும் தான் இந்த உலகத்தில் வந்திருக்கோம். கடவுள் நமக்கு அழகான ஒரு உடலை கொடுத்துருக்காரு, நம்மளை எல்லாத்தையும் பிரிச்சு அறிகிற ஒரு உணர்வை கொடுத்துருக்காரு. நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுன்றதுக்கு உரிய சாதனைகளையும் அவர் கொடுத்துருக்காரு. நம்மளால் எல்லாம் சாதிக்க முடியும், சாதிக்க தான் போகிறோம், புரியுதா? அதுக்குரிய ஒரு என்ன சொல்ல ஒரு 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 ஸ்டெப் ஸ்டோனு ஆர் ஒரு என்ன சொல்ல ஒரு பேக் போனு தான் இந்த குடும்பம், புரியுதுங்களா? அந்த குடும்பம்ன்றது அதான். இந்த குடும்பத்தை நம்ம எவ்வளோ அழகாக யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? அதை யோசிச்சிங்கன்னா போதும், நம்ம குடும்பம் அழகாக இருக்கும். நம்ம செத்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பம், இந்த உலகமே வந்து நம்மளை ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்லும் போது கூட இந்த வாழும்போது ஏன் நம்ம பீஸ்ஃபுல், அதுக்குன்னு வாழும்போது ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு நான் சொல்லலை. யார் இறந்துக்கு அப்புறம் நம்மளை ரெஸ்ட் இன் பீஸ் சொல்கிறாங்கன்றது நமக்கு தெரிய போகிறது இல்லை, புரியுதுங்களா? ஆனால் நம்ம அந்த ரெஸ்ட் இன் பீஸ் சொல்கிறதையும் நம்ம கேட்க போகிறது இல்லை. ஆனால் இப்போ இன்ற வாழ்கிற காலத்தில் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், புரியுதுங்களா? அந்த வாழும்போது நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது ஏன் நம்ம வந்து கலாட்டோட ஒரு சண்டையோட, புரியுதா, நம்ம வந்து என்ன சொல்ல ஒரு மனக்குழப்பத்தோட வாழணும், புரியுதா? யார் யாரெல்லாம் வந்து நம்முடைய ஃபேமிலியோடு இருக்கோமோ, புரியுதுங்களா, அவங்கெல்லாம் இந்த இந்த வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கையை நோபடி can stop, புரியுதா? யாரும் உங்களுடைய சந்தோஷத்தை பறிச்சுக்க முடியாது. நீங்கள் வாழும்போது சந்தோஷமாக வாழணும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியணும். கணவன் மனைவி எவ்வளவு பெரிய என்ன சொல்ல என்ன பலம்ன்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது அந்த பாண்ட் வந்து யாராலையும் பிரிக்க முடியாத ஒரு உறவு, புரியுதுங்களா? அந்த உறவை நீங்கள் வந்து அதை கட்டி பிடிச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு பாண்டுக்குள்ளே டைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், புரியுதுங்களா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரவே வராது. இந்த திருமண உறவுன்ற பந்தம் வந்து அந்த மூன்று முடிச்சுன்றது ஒரு ஃபேஷன் கிடையாது. அந்த மூன்று முடிச்சுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம அந்த கையை ஹோல்ட் பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த இந்த பிடிச்சிருக்க பிடி நம்முடைய இறுதி மரணம் வரைக்கும் அந்த பிரிவு வரவே கூடாதுன்றது அந்த ஹோல்ட் பண்ணியிருக்கும். அதில் எந்த கருத்து வேறுபாடுகளும் வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த திருமண வாழ்க்கையை கொண்டு போனோம்னு வச்சுக்கோ. இன்றைக்கி உன்னால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது, நீ என் கூட என் வாழ்க்கையில் இருந்ததால் தான் நான் வாழ்க்கையில் இவ்வளவு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல கற்றுக்கோங்க, புரியுதுங்களா? எதையும் மாற்றி சொல்லாதீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருங்க. உங்கள் குடும்பத்தை எப்படி நடத்தி அந்த உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய எதிர்காலத்தில் வர சந்ததிகளுக்கும் அது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிற மாதிரி லைஃப்பை நடத்துங்க. இதில் ஏதேனும் கருத்து முரண்பாடுகள் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். முடிஞ்சால் இன்றைக்கி நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்குன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Take care, bye bye, love you all.